இந்த ஒரு ஐபிஎல் சீசனுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ கொடுத்துருக்காங்க. இதை கேட்டோடனே பல ரசிகர்களும் பயங்கரமான கொண்டாட்டத்தில் இருக்காங்க. காரணம், இந்த ஒரு ஐபிஎல் சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பல ரசிகர்களும் காத்துட்டு இருந்தாங்க. இப்போதான் அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஒரு ஐபிஎல் சீசனுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா மார்ச் 22ஆம் தேதி சென்னை சேப்பாக் மைதானத்துல பிரம்மாண்டமா நடைபெற போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முதல் மேட்சே அப்படியே வந்துட்டு ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் கொடுக்குற விதமாக தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் CSK vs RCB நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடக்கூடிய இந்த ஒரு மேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் ரொம்பவே இப்பத்துல இருந்தே ரொம்பவே ஆர்வத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அணியில எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்ற அளவுக்கு ரசிகர்கள் இப்பத்துல இருந்து யோசிக்கவும் ஆரம்பித்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஐபிஎல் சீசன்ல நிறைய டீம்ஸ் புதுசான பிளேயர்ஸ் நிறைய பேர் உள்ள இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மேட்ச் கண்டிப்பா வந்துட்டு எந்த ஒரு விறுவிறுப்புக்கும் பஞ்சமே இல்லாம நடக்க போகுது அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இந்த ஒரு ஐபிஎல் சீசன்ல எந்த டீம் கப் வின் பண்ணணும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.